ஒவ்வொரு வாரமும் நாள்தோறும் தமிழகத்தில் சட்டம் என்றே பாலி வெள்கொடுமைகள் நடந்த வண்டம் இருக்கின்றது இந்த அரச கும்பகரணம் போல் தூங்கி கொண்டிருக்கின்றது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறை கடமை ஆனால் தமிழகத்தில் அப்படிப்பட்ட நிலைமை இல்லை என்ற நிலை ஏற்பட்டு விட்டது இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு தங்களுக்கு கைப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு டிஜிபியை நியமிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த காலதாமம் செய்து கொண்டிருக்கிறார் இனியும் காலம் காலதாளம் செய்யாமல் ஒரு நிரந்தர டிஜிபியை நியமித்து தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் ஒவ்வொரு வாரமும் நாள்தோறும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைகின்ற காட்சியை பார்த்துருக்கிறோம் இருக்கிறோம் அங்கே பாலியல் வன்கொடுமைகள் திருட்டு கொலை கொள்ளை நடந்த வண்ணம் இருக்கின்றது இந்த அரசை கும்பகரணம் போல் தூக்கி கொண்டிருக்கின்றது மக்களுக்கு பாதுகாப்பு குடிப்பது காவல்துறையுடைய கடமை ஆனால் தமிழகத்தில் அப்படிப்பட்ட நிலைமை இல்லை என்ற நிலை ஏற்பட்டு விட்டது பல முறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக சட்டமன்றத்திலே இந்த அரசுக்கு கவனத்தை கொண்டு வந்து கூட இந்த அரசு சரியான முறையில் அணுகாத காரணத்தினாலே சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சந்தி சிரித்து கொண்டிருக்க நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன் பல உதாரணங்களை சொல்லலாம் அது மட்டும் இல்லை இன்னைக்கு இப்படிப்பட்ட சம்பவம் நடந்து போட இன்னைக்கு ஒரு மாநில கட்சி ஏதாவது பகுதி கட்சி அவனுடைய மாநில தலைவர் அந்த நகர் சென்னை மாநகரத்தில் மக்கள் அதிகம் வசிக்கின்ற பகுதியில் படுகொலை செய்யப்படுகிறார் அப்படி உறவினர் வந்து இதில் மாநில காவல்துறை விசாரிக்கப்பட்டால் எனக்கு நியாயம் கிடைக்காது என்று சொல்லி உயர் நீதிமன்றத்தை நாடுகிறார் அந்த உயர் நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவுப்படுகிறது அந்த உத்தரவை எடுத்து மாநில அரசு டெல்லிக்கு போகிறாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க எவ்வளோ கேவலம் யார் விசாரித்தா என்ன உங்களுக்கு ஏன் அதை அச்சம் ஆக இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கின்றது இதில் யாரோ ஒரு முக்கிய புள்ளி ஈடுபட்டு இருப்பதால் தான் மக்கள் சந்தேகிக்கின்றார்கள் அவ உயர் நீதிமன்றம் போய் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யணும் என்று சொன்னால் இதில் ஏதோ குளறுபடி இருக்கின்றது ஏதோ முக்கிய தலைவர் முக்கிய பிரமுகர்களை காப்பாற்ற இந்த அரசு துடிக்கிறது என்பதுதான் நம்ம என்ன தோணுகிறது அதே போல் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் இன்றைக்கு கள்ளச்சாராயம் அருந்தி சுமார் அறுபத்தி ஏழு பேர் இருந்தாங்க அந்த வழக்கிலையும் உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க உத்தரவு அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்கிறாங்க திமுக அரசாங்கம் இது ஏன் தேவை ஒவ்வொரு முறையும் அதே போல அண்ணா நகரில் ஒரு சிறுமை பாலியல் குடும்பக்கு ஆளாகிறாங்க அங்கே சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவு வழங்கப்படுகிறது உயர்நீதிமன்றம் அதை எடுத்து உச்ச நீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு செய்கிறாங்க ஆக இப்படி ஒவ்வொரு முறையும் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் செல்லும் மேல்முறையீடு செய்கின்ற நிலை தொடங்குகின்றது அது இது ஒரு வெக்கக்கேடானது யார் விசாரித்தால் என்ன உண்மை வெளியே வந்தால் போதும் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் இதுதான் யதார்த்தமான நிலை ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு அது கிடையாது ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனை அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் நாடுகிறார்கள் உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று தீர்ப்பு அளிக்கிறது அதை தீர்ப்பை எடுத்து மேல்முறை செய்கின்ற அரசு திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன்